ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எனக்கு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசுவை சொல்லுவோம் என்கிற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே அவர் அற்புதம் செய்ய முடியும். ஆமென். இயேசு கிறிஸ்து நம் மத்தியில் இருக்கிறார். இயேசு ராஜா வந்திருக்கிறார். எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகளெல்லாம் நிறைவாக்குவா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகளெல்லாம் நிறைவாக்குவா. உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவா. உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவா. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். எங்கள் இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர், உன் நினைவாய் இருக்கின்றார். ஓடி வா என் மகனே, உன் நினைவாய் இருக்கின்றார். ஓடி வா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். ஆமென். கைத்தட்டி நாம் பாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். இயேசு கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். உன் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். நோய்கள் இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கர்த்தருடைய நாமத்தை கொண்டாடுவோம். இயேசுவின் நாமத்தை ஏன் கொண்டாடுகிறோம்? அவர் கொண்டாட்டமான காரியங்களை எங்கள் வாழ்விலே செய்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட பாவங்களை போக்கும் தெய்வம், மன்னிப்பதிலே ஆமென் தயை பெருத்த ஆண்டவர் இந்த நாளிலும் உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த நாளிலும் கூட பாவமெல்லாம் போக்கிடுவார், பயங்களெல்லாம் நீக்கிடுவார். உன் பாவமெல்லாம் போக்கிடுவார், பயங்களெல்லாம் நீக்கிடுவார். இந்த ஆண்டவர் உனக்காக திருரத்தம் உனக்காக ஓடிவா என் மகனே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையிலே பலதரப்பட்ட தோல்விகள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையிலே அநேக சந்தர்ப்பங்களிலே என்ன செய்தாலும் தொழிலிலே, வியாபாரத்திலே, வேலையிலே எந்த முன்னேற்றம் இல்லாதபடிக்கு தவித்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, வாழ்க்கையில் பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து இந்த பாரத்தை சுமக்க முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சகோதரியே, இயேசு உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இப்படிப்பட்ட பாரங்களோடு, தேவைகளோடு, நோய்களோடு, வியாதிகளோடு, பிசாசின் பிடிகளோடு இருந்தவர்களை இயேசு விடுதலையாக்கினார், சுகமாக்கினார், அற்புதங்களை செய்தார். இன்றைக்கு அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்துல இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு நல் வார்த்தையை சொல்லுகிறோம். அவரிடத்தில் வருகிறவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. ஆகவே இந்த நாளிலும் கூட எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அந்த இயேசுவை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தேவ சமூகத்திலே எங்களோடு கூட சேர்ந்து இந்த இயேசுவின் நாமத்தை நம்பி விசுவாசியுங்கள். இந்த வார்த்தையை நம்பி நீங்கள் பாடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்வார். ஒரு நாளும் இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை நம்புகிறவர்களை அவர் தம்மண்டை சேர்த்துக் கொள்கிறார். அன்றைக்கு ஒரு தகப்பனுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். இளையவன் அநேக பாவம் செய்கிற நண்பர்களோடு கூட சேர்ந்து, இந்த உலகத்தை அனுபவிக்கிற நண்பர்களோடு கூட சேர்ந்து தகப்பனை விட்டு எல்லா சொத்துக்களையும் வாங்கி கொண்டு தூர தேசம் போய் தன் இஷ்டப்படி வாழ்ந்தான். இதன் விளைவு எல்லாவற்றையும் இழந்தான். பாவத்தை தண்ணீரை போல பருகினான். நண்பர்களோடு கூட இணைந்து செய்யத்தகாத எல்லா பாவங்களையும் செய்தான். இப்பொழுது தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் அழித்துவிட்டு கடைசியாக நண்பர்களெல்லாம் கைவிட்ட நேரத்திலே அங்கே ஒரு பன்றி மேய்க்கும் இடத்தில் வேலை செய்தவனாய் அந்த பன்றியின் தவிட்டை தவிட்டினாலே பசியை ஆட்ட இருந்த பொழுதுதான் அவனுக்கு புத்தி தெளிந்தது. என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்கள் கூட நல்லா சாப்பிடுகிறார்களே, நானோ இப்பொழுது ஒருவேளை உணவுக்கு இப்படி பன்றியின் தவிட்டை திண்டும் அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை வந்ததே என்று தகப்பன் வீட்டை நினைத்து ஏங்கி ஒரு முடிவு செய்த காரியம், என் தகப்பனிடத்திலே போவேன், அவரிடத்திலே என் பாவத்தை அறிக்கையிடுவேன், அவர் என்னை மன்னித்து என்னை பிள்ளையாய் சேர்த்துக் கொள்ளாவிட்டாலும் நான் சொல்லுவேன், ஒரு வேலைக்காரனாய் இருந்து போகிறேன் சொல்லுவேன் சொல்லி தகப்பனை நோக்கி ஓடி வந்தான். இப்பொழுது தகப்பன் வீட்டிற்கு வரும் பொழுது தூரத்தில் பார்த்த தகப்பன் ஓடி சென்று அந்த இளைய குமாரனை கட்டி தழுவி அணைத்து அவன் செய்த எல்லா பாவங்களையும் நினையாதிருந்து அவன் சொன்னான், தகப்பனே, நான் பாவம் செய்தேன், நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்லப்பட மாட்டேன், ஒரு வேலைக்காரனாய் இருந்து போகிறேன் சொன்னான். ஆனா தகப்பன் சொன்னான், இல்லை, நீ இப்போதும் என்னுடைய பிள்ளைத்தான், வா, உனக்காக பெரிய விருந்துண்டு ஆயத்தம் செய்திருக்கிறேன். அவன் வஸ்திரங்கள் மாற்றப்பட்டது, கைகளிலே மோதிரம் அணிவிக்கப்பட்டது, பாதரட்சைகள் அணிவிக்கப்பட்டது, புது வஸ்திரங்கள் தரிப்பிக்கப்பட்டது. இப்பொழுது ஒரு பெரிய கொண்டாட்டம். இன்றைக்கும் அந்த இளைய குமாரனை போல என் பாவத்தை எங்கே கொண்டு போய் நான் தீர்ப்பேன், இந்த பாவத்தை என்னால் சுமந்து தீர்க்க முடியவில்லையே என்று வேதனையோடு தவித்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறோம். உங்கள் பாவங்களை நீங்கள் சுமக்க தேவையில்லை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட முடியும். பைபிளிலே எப்படி ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே படிக்கிறோம். மறுநாளிலே யோவான் இயேசு தன்னிடத்திலே வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னான். இயேசுவை பார்த்து இந்த யோவான் சொன்ன வார்த்தை, இவர்தான் இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற, உலக மக்களின் ஒவ்வொரு மனுஷனுடைய மனுஷனுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர்தான் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, ஆட்டை பலி கொடுப்பது இன்றைக்கு நம்ம அநேக இடத்துல நம்ம பார்க்க முடியும். அநேக இடங்களிலே இந்த நடைமுறை இருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படலாம். ஆனால் அதில் மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், பாவத்துக்கான பரிகாரமாக இந்த ஆடு பலியிடப்படுகிறது என்று சொல்லுவார்கள். என் பாவத்திற்காக இந்த ஆட்டை பரிகாரமாக செலுத்துகிறேன்.
இப்பொழுது ஒரு கேள்வி வரலாம், பாவத்திற்காக பரிகாரம் செய்து விட்டால், பலி செலுத்தி விட்டால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடுமா? பாருங்கள், அதற்குத்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களிலும், எந்த மதமும் விதிவிலக்கல்ல, எல்லா மதங்களிலும் பாருங்க பாவத்திற்கான பரிகாரம். பாருங்க, கடவுளுக்கு காணிக்கை கொடுத்தால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடும். பாருங்க, தான தர்மம் செய்தால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடும். பாருங்க, நேர்ச்சை செய்தால், தங்கள் சரீரத்தை வருத்தி வேதனைப்படுத்தி பாத யாத்திரையாக சென்றோ இல்லாவிட்டால் எவ்விதத்திலாக சரீரத்தை வேதனைப்படுத்தி தங்கள் காரியங்களை பாவத்திற்காக பரிகாரங்களை செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நினைக்கிறார்கள். இதே போலத்தான் பலி செலுத்துவது. ஆட்டை கொண்டு வந்து அந்த ஆட்டிற்கு மேலே தன்னுடைய கைகளை வைத்து, என் பாவம் இந்த ஆட்டின் மேலே சுமத்தப்படுகிறது, இந்த ஆடு கொல்லப்படுவதனாலே என் பாவம் மன்னிக்கப்படுகிறது என்கிறதான அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்குள்ளாகத்தான் ஆட்டை பலி செலுத்துகிறார்கள். பாருங்க, இப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏன் பலி செலுத்தினால், ரத்தம் சிந்தினால், பாருங்க அந்த ஆடு பலி செலுத்தப்படும் பொழுது அது வெட்டப்படுகிறது, ரத்தம் சிந்தப்படுகிறது. இப்படி ரத்தம் சிந்தப்பட்டால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடுமா? பாருங்க, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் பைபிளில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஆகவே ரத்தம் சிந்தப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு கேள்வி, ரத்தம் அப்படி என்ன விலையேற பெற்றது? ரத்தம் சிந்தினால் அந்த பாவம் மன்னிக்கப்பட்டு விடுமா என்று ஒரு கேள்வி எழும்பலாம். பாருங்க, கடந்த நூற்றாண்டு வரையிலும் விஞ்ஞானிகளுடைய நம்பிக்கை மனிதனுடைய உயிர் மூளையில் தான் இருந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஒரு மனிதன் மூளை சாவடைகிறான், பிரெயின் டெத் ஆகி விடுகிறது, ஆனால் அவன் உயிரோடு தான் இருக்கிறான். இப்பொழுது விஞ்ஞானிகள் தங்கள் கோட்பாடை மாற்றி மனிதனுடைய உயிர் மூளையில் அல்ல, இருதயத்தில் இருக்கிறது, இதயத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது விஞ்ஞானம் முன்னேறுகிறது. இப்பொழுது இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படும் பொழுது ஒரு மனிதனுடைய இருதயம் செயலிழந்தால் மற்றொரு மனிதனுடைய இருதயம் மாற்றப்பட்டு வைக்கப்படுகிறது. இப்பொழுது விஞ்ஞானிகளுக்கு, மருத்துவர்களுக்கு மற்றொரு கேள்வி, மனிதனுடைய இருதயம் மூளை இல்லை என்றால் இருதயத்தில் இருக்கிறது என்றால் இப்பொழுது வாழ்கிறது எந்த மனிதன்? அப்பொழுது ஒரு முடிவுக்கு வருகிறார்கள், மனிதனுடைய உயிர் இருதயத்திலும் இதயத்திலும் இல்லை. அப்பொழுது ஆராய்ச்சி முடிவு அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, மனிதனுடைய உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. பாருங்கள், இதை இந்த நூற்றாண்டில் தான் கண்டுபிடித்தார்கள். ஆனால் என கருமையானவர்களே, லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கர்த்தர் நான்காயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே சொன்ன வார்த்தை, மாமிசத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, அந்த நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது இரத்தமே.
அப்போ மாம்சத்தின் உயிர், ஒரு மனிதனுடைய உயிர் இரத்தத்தில் தான் இருக்கிறது. உயிருக்கு ஈடு என்ன? இரத்தம். உயிர் என்றால் ரத்தம். அதான் வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தின் ரத்தமே உயிர். பாருங்க, இந்த ரத்தம் சிந்தப்பட்டால் பாவ நிவிர்த்தி அடையுமா? ஆகவே தான் இங்கே நம்ம படித்த வார்த்தையின்படி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகவே தான் இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரத்தம் முழுவதையும் சிந்தி உங்களுக்காய், எனக்காய், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காய் இரத்தம் சிந்தி பாவத்தை இயேசு சுமந்து தீர்த்தார். நம் அனைவரும் இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்படும் காட்சிகளை நம்ம டிவியிலோ நம்முடைய மொபைலிலோ படமாக சில காட்சிகளை பார்த்திருக்கலாம். எவ்வளவு வேதனையாக இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திற்காக, இயேசு கிறிஸ்து நாம் செய்த அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், ரத்தம் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். இப்பொழுது ஒரு கேள்வி வரலாம், எனக்காக ஏன் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட வேண்டும்? பாருங்கள், எப்படி ஒரு மனிதனுடைய பாவத்திற்காக ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுமோ அதே போலத்தான் இயேசு கிறிஸ்து நமக்காக பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானதற்கான மிக முக்கிய காரணம், அவர் நம்மை படைத்திருக்கிறார். அவர் நம்மை அளவு கடந்து நேசிக்கிறபடியினால் தன்னுடைய உயிரை கொடுத்து இரத்தத்தை சிந்தி, ஏனென்றால் மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் தானே இருக்கிறது. அந்த இரத்தத்திற்கு இரத்தத்தை சிந்தவிட்டு அந்த இரத்தம் சிந்தினால்தான் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட முடியும் என்பதற்காக. பரவாயில்லை, புரியும்படியான ஒரு கதையை சொல்லுகிறேன். ஒரு மகன் தகப்பனிடத்திலே இருந்தான். அவன் பாருங்கள், மிகுந்த சிறு பிராயத்திலிருந்தே அநேக தவறான காரியங்களை செய்து கொண்டிருந்தான். தகப்பன் எவ்வளவோ சொல்லி சொல்லி திருந்தும்படியாய் சொன்னான். ஆனால் அவன் திருந்தவே இல்லை. ஒரு நாளிலே அவன் ஒரு கொலை செய்து விட்டு அவனுடைய சட்டையெல்லாம் இரத்தத்தோடு, கைகளிலே கத்தியிலே ரத்தம் சொட்ட சொட்ட வீட்டிற்குள்ளே வந்து நிற்கிறான். தகப்பன் பார்க்கிறான், என்ன செய்து விட்டு வந்திருக்கிறான் கேட்ட பொழுது அவன் சொன்ன வார்த்தை, நான் ஒரு மனிதனை கொலை செய்து விட்டேன். அப்பொழுது தகப்பன் பாருங்கள், தன் மகன் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் அந்த ரத்தம் கரை படிந்த சட்டையை கழட்டி தான் போட்டுக்கொண்டு, அவன் கையில் ரத்தம் சொட்ட சொட்ட உள்ள கத்தியை தான் ஏற்றுக்கொண்டு, பாருங்க, அவன் தான் பாவம் செய்ததாக, கொலை செய்ததாக அங்கே தன்னை குற்றவாளியாக ஒப்புக்கொண்டு தன்னை அவன் பலியாக ஒப்பு கொடுப்பது போல. ஏன் தெரியுமா? மகன் மேல் வைத்த அன்பு, மகன் மேல் அவன் வைத்த அளவு கடந்த அன்பு. அதே போலதான் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களை படைத்திருக்கிறார். அவர் உங்களை அளவு கடந்து நேசித்திருக்கிறார். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் முழுவதையும் சிந்தினார். இப்பொழுது இந்த பைபிள் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார். செய்த ஒவ்வொரு பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து இயேசு கிறிஸ்து எனக்காக என் பாவத்திற்காக சுமந்து தீர்க்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியை போல சிலுவையிலே பலியாகி விட்டார். ஆகவே நான் இந்த வார்த்தையை நம்புகிறேன். இயேசுவே, என் பாவத்தை எல்லாம் இப்பொழுது மன்னியும் என்று உம்மிடத்திலே என் பாவத்தை அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு நொடி பொழுதிலே இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரித்து ஒரு நொடி பொழுதிலே அவருடைய பிள்ளையாக, பரிசுத்தவானாக, நீதிமானாக நீங்கள் மாற்றப்படுவீர்கள். ஆகவே தான் அந்த ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது வசனத்திலே இப்படி சொல்லுகிறது, உங்கள் பாவங்களை நீங்கள் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே என்னை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து உன்னை அன்போடு கூட இந்த காலை இந்த நேரத்திலே உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். உன் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. உன் பாவத்தை நீ சுமக்க தேவையில்லை. இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிக்கும் பொழுது, இயேசுவிடத்திலே வரும் பொழுது உன் பாவம் மன்னிக்கப்படுகிறது. உனக்கு கடவுளுடைய பிள்ளை என்கிறதான அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவர் தருகிறார். ஆகவே இந்த நாள்ல கூட இந்த இயேசுவிடத்திலே நீங்கள் அன்போ வரும் பொழுது அவர் உங்களை புறம்பே தள்ளுவதே இல்லை. ஆகவே அந்த இயேசுவை நம்பி நீங்கள் வாருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். உங்கள் பாவங்களை அவர் மன்னிக்கிறார். அவரிடத்திலே வாருங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். இந்த நாளிலும் கூட நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அழைக்கிறார் இயேசு அழைக்கின்றார்.
உன்னை ஆவலாய் அழைக்கிறார். இயேசு உன்னை ஒருபோதும் புறம்பே தள்ளாதவர். ஆகவே இந்த நாளில் கூட தேவ சமூகத்தில் இருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, அவர் உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கின்றார். உன் பாவத்தை நீ சுமக்க தேவையில்லை. இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாயிருக்கிறார். நீ எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை, எந்த பலியையும் செலுத்த தேவையில்லை. இந்த நாளிலும் அப்படி பரிகாரங்களை செலுத்தி பலியை செலுத்தினாலும் உங்கள் மனசாட்சியிலே என் பாவம் மன்னிக்கப்பட்டது, நான் கடவுளுடைய பிள்ளை என்று சொல்கிற அந்த அங்கீகாரம் இல்லாத நிலையில் இருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் மனசாட்சி உன்னை நீ தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப்படுவதற்கு ஒரே வழிதான் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்தம் உள்ள இரத்தம் மட்டுமே பாவத்தை கழுவ முடியும். எப்படி அசுத்தமுள்ள துணிகளை, அசுத்தமுள்ள பாத்திரங்களை, அசுத்தமுள்ள தண்ணீரை கொண்டு கழுவினால் அது சுத்தம் அடையவே அடையாது. அது போலத்தான் சுத்தமுள்ள தண்ணீர் எப்படி அசுத்தமுள்ள துணிகளையும் அசுத்தமுள்ள அழுக்குள்ள பாத்திரங்களையும் கழுவ முடியுமோ, அதே போல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்க முடியும். இன்றைக்கு இந்த வார்த்தையை நம்புங்கள். இயேசுவிடத்தில் வந்து அன்றைக்கு அந்த இளைய குமாரன் கெட்டு போனான், புத்தி தெளிந்தது, தகப்பனிடத்தில் வந்தான். இன்றைக்கு உங்களை படைத்த இயேசுவிடத்திலே வந்து விடுங்கள். ஏனென்றால் உங்களை படைத்தபடியினால், நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் அவர் உங்களை அளவு கடந்து நேசிக்கிறார். அதனால் தான் எப்படி அந்த மகன் கொலை செய்து வந்திருந்தாலும் அவனுக்காக இவர் குற்றவாளியாய் மாறின தகப்பனை போல இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே அங்கே ரத்தம் முழுவதையும் சிந்தவிட்டு பலியானார். எப்படி பலி செலுத்தப்படுவது, ரத்தம் சிந்தப்படும் பொழுதுதான் மன்னிப்பு உண்டாகும் என்று வேதம் பைபிள் சொல்லுகிறதோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டதினாலே உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. நீங்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாற முடியும். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கின்றார் உன்னை இரு கரம் நீட்டி. அன்றைக்கு அந்த இளைய குமாரன் தகப்பனிடத்திலே அவன் தூரத்திலே வரும்பொழுதே தகப்பன் கண்டுகொண்டான். ஓடி போய் கட்டி அணைத்து இறுக அணைத்து முத்தம் செய்து வீட்டிற்கு கொண்டு வந்து அவனை சேர்த்துக் கொண்டது போல இன்றைக்கு இயேசுவிடத்திலே வந்து, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் பாவம் மன்னிக்கப்படட்டும் என்று கேட்கிற அந்த நொடி பொழுதிலே இயேசு உன் பாவத்தை மன்னிப்பார். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டார் எல்லா அநியாயத்தையும் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றுகிறவர். நீங்கள் பரிசுத்தவானாய் நீதிமானாய் கடவுளின் பிள்ளையாக மாற்றப்படுகிறீர்கள். அந்த நம்பிக்கையோடு கூட இனிமே நீங்கள் உங்கள் பாவங்களை சுமக்க தேவையில்லை. இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து மரித்தபடியினால் உங்கள் பாவத்தில் நீங்கள் விடுதலை ஆகியிருக்கிறீர்கள். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை இப்பொழுதுடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த பாடல்களை கேட்டு இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று கேட்ட ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் அவர்கள் பாவங்களை மன்னித்து உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முதல் இவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்களை உம்முடைய பிள்ளைகளாக வைத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் எல்லா ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் மீண்டும் சந்திப்போம்.